அரசியலமைப்பு சட்டம் செயலிழந்த காலம். அந்த காலத்தை ஏற்படுத்தி கொடுத்தவர்கள் காங்கிரஸ்காரர்கள். இது குறித்து தற்போதைய இளைஞர்கள், புதுசாக படித்து இப்போ வாக்களிக்கக்கூடியவர்கள் எல்லாம் இதை புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காகத்தான் நாம் இதை ஞாபகப்படுத்தி கொண்டிருக்கிறோம். ஆனால் நம்ம நாட்டில் முதல் முறையாக மனித உரிமைகள் தடை செய்யப்பட்ட போது, ஊடகங்களுக்கெல்லாம் இருக்கக்கூடிய உரிமைகள் பறிக்கப்பட்ட போது அதற்கு எதிராக போராடியவர்கள் ஜனசங்கத்தினர். ஜூன் 25ஆம் தேதி நம்முடைய சுதந்திர இந்திய வரலாற்றிலே ஒரு கருப்பு நாள். அரசியலமைப்பு சட்டத்தை காலிலே போட்டு மிதித்து எல்லா விதமான அநியாயங்களையும் செய்வதற்கு வழிவகுத்த நாள். 1975 இந்திரா காந்தி அம்மையார் பிரதமராக இருந்தபோது எமர்ஜென்சி அவசர நிலை பிரகடனத்தை கொண்டு வந்தார்கள். பிறகு அடுத்து 21 மாதங்கள் 1977 மார்ச் 21ஆம் தேதி வரை இந்த அவசர நிலை பிரகடனமானது இருந்தது. இதனுடைய பின்னணியை நாம் பார்க்க வேண்டும். காங்கிரஸ் கட்சி ஒரு குடும்ப கட்சி. நேரு காலத்திலிருந்தே அது குடும்ப கட்சி தான். அது மட்டுமல்லாமல் எதேச்சாதிகாரமான கட்சி. அவர்கள் ஆரம்பத்திலிருந்தே அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்கவில்லை. நேரு பிரதமராக இருந்தபோது முதல் அரசியலமைப்பு சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்டது, ஃபர்ஸ்ட் அமெண்ட்மெண்ட். அதனுடைய பின்னணியே என்னவென்றால் ஊடகங்களுக்கு கிடைக்கக்கூடிய இருந்த உரிமையை பறிப்பது. அப்போதிருந்து ஆரம்பித்ததுதான் இந்த காங்கிரஸ் கட்சி குடும்ப கட்சி, பிறகு எதேச்சாதிகாரமான கட்சியாக மாறிய கதை. 1960களிலே ஆரம்பித்து 60களினுடைய பின்பகுதியில் பிரதமராக இந்திரா காந்தி அம்மையார் வந்த பின்னால 1960களினுடைய பின்பகுதியிலிருந்து காங்கிரஸ் கட்சியை தன்னுடைய முழு கட்டுப்பாட்டிலே அவர் கொண்டு வந்தார். 69ல காங்கிரஸ் கட்சி உடைந்தது. அதற்கு காரணம் இந்திரா காந்தி அம்மையார். பழைய தலைவர்கள் மொரார்ஜி தேசாய், காமராஜ் போன்றவர்கள் எல்லாம் வெளியில வந்து ஓல்டு காங்கிரஸ், பழைய காங்கிரஸ் என்கின்ற கட்சியை நிறுவினார்கள். பிறகு இந்திரா அம்மையாரினுடைய தலைமையில காங்கிரஸ் கட்சியானது இருந்தது. அந்த சமயத்தில் முழு அதிகாரத்தையும் தன்னுடைய கையில் எடுத்துக்கொண்டார். கட்சி அதிகாரம் மட்டுமல்ல, அதிகாரிகளினுடைய அதிகாரம், அதை ஆங்கிலத்தில் கமிட்டட் பியூரோக்ரசி என்று சொன்னார்கள். தனக்கு வேண்டியவர்களை மட்டுமே பதவியில் அமர்த்துவது, சீனியாரிட்டி எல்லாம் கிடையாது, தகுதியெல்லாம் கிடையாது, வேண்டியவர்களை போடுவது. அதே மாதிரி நீதிமன்றத்தில் கமிட்டட் ஜுடிஷியரி, தனக்கு வேண்டியவர்களை நீதிமன்றத்தில் பொறுப்பிலே போடுவது.
என்கின்ற முறையை இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் ஆரம்பித்தார்கள். நம்முடைய இயக்கங்கள் தான் அந்த ஒட்டுமொத்த அந்த அவசர நிலை பிரகடனத்துக்கு எதிராக போராட்டம் நடத்தியது நாம தான். இப்போ வந்து எத்தனையோ பேர் இதுக்கு பெருமை கொண்டாடலாம். ஆனால் நம்ம நாட்டில் முதல் முறையாக மனித உரிமைகள் தடை செய்யப்பட்ட போது, ஊடகங்களுக்கெல்லாம் இருக்கக்கூடிய உரிமைகள் பறிக்கப்பட்ட போது அதற்கு எதிராக போராடியவர்கள் ஜனசங்கத்தினர். நமக்கு தாய் அமைப்பான RSS அமைப்பு இதுதான் போராடிச்சு. அப்புறம் 21 மாதங்கள் பெரிய கொடுமைகளுக்கு அப்புறம் பெரிய அளவுக்கு மக்கள் எல்லாம் ஒருங்கிணைந்து செயல்பட ஆரம்பித்து விட்டார்கள். எத்தனை நாளைக்கு தான் எல்லாம் தாங்குவாங்க? அதனால தான் அந்த அப்புறம் தான் அந்த ஜனசங்கம், லோக்தளம் இந்த மாதிரி கட்சிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து பின்னால ஜனதா அப்படிங்கிற பேர்ல தேர்தலில் நின்னாங்க. 1977 தேர்தல் நடந்த போது அந்த தேர்தலில் இந்திரா காந்தி அம்மையார் தூக்கி எறியப்பட்டார். இதே ரேபரேலி தொகுதி, இப்ப ராகுல் காந்தி பேசிட்டு இருக்கிற அதே தொகுதியில அதே ராஜநாராயணன் கிட்ட அந்த அம்மா வந்து தோத்து போனாங்க. நம்முடைய ஜனதா கட்சி கூட்டணியானது அப்ப 518 தொகுதி, இப்ப 543, 518 தொகுதியில 298 தொகுதியில நம்ம ஜனதா கட்சியானது வெற்றி பெற்றது. காங்கிரஸ் கட்சி ஏறத்தாழ 198 தொகுதி, 190 தொகுதி குறைவாக முன்னால 71ல என்ன ஜெயிச்சாங்களோ அதை விட சுமார் 200 தொகுதி கம்மியா ஜெயிச்சு பெரும் தோல்வியை அடைந்தது. ஜனநாயகத்துக்கு கிடைத்த பெரிய வெற்றி அது. அதனால முதல் முறையாக நம்முடைய ஜனசங்க கட்சியை சேர்ந்தவர்கள் நாம மத்தியில ஆட்சி பண்ணோம். அதுக்கு முன்னால நம்ம மாநிலங்கள்ல கூட்டணி ஆட்சியில் இருந்திருக்கிறோம். முதல் முறையாக நம்முடைய ஜனசங்க கட்சியை சேர்ந்தவர்கள், அப்போது ஜனசங்கம் ஜனதான பொது பேரு, நம்முடைய அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் வெளியுறவுத்துறை அமைச்சராகவும், நம்முடைய அத்வானிஜி அவர்கள் இன்ஃபர்மேஷன் பிராட்காஸ்டிங் செய்தி ஒலிபரப்புத்துறை அமைச்சராகவும் இருந்தார்கள். பிறகு அவங்க 2.5 வருஷ காலம் ஒரு பெரிய நல்ல ஆட்சியை நடத்தினார்கள். அதுக்கு பின்னால் அந்த கூட்டணியெல்லாம் உடைஞ்சதுங்கிறது பெரிய கதை. ஆனால் நம்ம நாட்டில் முதல் முதலாக மனித உரிமைகள் பெரிய அளவுக்கு தடை செய்யப்பட்ட போது, சுதந்திர இந்தியாவில் அவசர நிலை பிரகடனம் செய்யப்பட்ட போது முதல் முறையாக அரசியலமைப்பு சட்டமே கேள்விக்குறியாக்கப்பட்டு அது எந்த விதமான அரசுக்கும் கட்டுப்படாமல் இருந்தபோது, நீதிமன்றங்களுக்கும் கட்டுப்படாமல் இருந்தபோது அதை எதிர்த்து முதலில் கேள்வி கேட்டு உயிரை துறந்து போராடியவர்கள் நாம், நம்முடைய இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள். குறிப்பாக RSS அமைப்பினர் 90 பேருக்கு மேல் அந்த சமயத்தில் உயிரிழந்திருக்கிறார்கள். அவர்கள் தன்னுடைய உயிரை ஆகுதியாக்கி கொண்டிருக்கிறார்கள், தியாகம் செய்திருக்கிறார்கள். ஆங்கிலத்தில் நாம மார்ட்டையர்டுன்னு சொல்றோம். அந்த உயிரை தேசத்துக்காக இழந்திருக்கிறார்கள். ஆக இந்த அவசர நிலை பிரகடனத்தை எதிர்த்து போராடியதுல நம்முடைய இயக்கங்களுக்கு தான் முழு பெரிய பங்கு இருக்கிறது. அதுக்கு பின்னால இந்திரா காந்தி அம்மாவுக்கு ஒரு பெரிய செக் வச்சதுல நாம தான் வந்து பெரிய பங்கு வைத்திருக்கிறோம். ஆனாலும் கூட அவங்க திருந்தல. முதல் முறையாக அவங்க வந்து சுப்ரீம் கோர்ட்ல அது வரைக்கும் சீனியர் மோஸ்ட் ஜட்ஜ் யார் மூத்த நீதிபதியா இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் தலைமை நீதிபதி கொடுப்பாங்க. ஆனா அந்த அம்மா பீரியட்ல தான் அவங்களுக்கு ஆதரவா தீர்ப்பு சொன்ன 6 பேர்த்துல ஒருத்தர் எடுத்து சீனியாரிட்டியில 3 பேர்த்த சூப்பர் சீட்டு பண்ணி அந்த அம்மா உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியாக கொடுத்தார்கள். பிற்காலத்துல வந்து ராஜீவ் காந்தி, அதற்கு பின்னால சோனியா காந்தி ஆழ்ந்த காலங்கள் எல்லாம் நடந்த தப்புகளுக்கு அது மூல காரணமாக அமைந்தது இந்திரா காந்தியினுடைய அந்த ஆட்சி காலம்தான். ஆக நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்த அவசர நிலை பிரகடன காலம் 21 மாத காலம் என்பது ஒரு கருப்பு காலம். அது எந்த காலத்திலும் நம்முடைய நாட்டிற்கு வரக்கூடாது. இந்த அரசியலமைப்பு சட்டத்தை தொடர்ந்து திருத்தியவர்கள் 90 தடவைக்கு மேல திருத்தியவர்கள் வந்து நம்முடைய காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள். அதே மாதிரி ஆட்சி கலைப்பு ஏறத்தாழ சுமார் 70-80 தடவை பண்ணவங்க இந்த காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவங்க தான். அது மட்டுமல்லாம 1971 சுப்ரீம் கோர்ட் உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு சொன்னது, நீங்க அரசியலமைப்பு சட்டத்தினுடைய அடிப்படையை மாற்ற முடியாது, மாற்றக்கூடாது, சின்ன சின்ன மாற்றங்களை பண்ணிக்கங்க அப்படின்னு சொன்னாங்க. இந்திரா காந்தி அம்மா அதை எதிர்த்து கோர்ட்டுக்கு போய் 24வது சட்ட சீர்திருத்தம் அப்படின்னு திருத்தி அமைக்கப்பட்ட சட்டம்னு கொண்டு வந்தாங்க. ஆக முதல் முதலாக அரசியலமைப்பு சட்டத்துல பற்றி உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு சொன்ன பின்னாலும் கூட அதை எதிர்த்து தன்னுடைய பாராளுமன்றத்தினுடைய அதிக எம்பிக்களை பயன்படுத்தி அதை எதிர்த்து சட்டம் போட்டது இந்திரா காந்தி தான். ஆக காங்கிரஸ் கட்சிக்கு அரசியலமைப்பு சட்டத்தை பேசுவதற்கு எந்த யோக்கியதையும் கிடையாது. இப்பேற்பட்ட அந்த குடும்பத்தினுடைய வாரிசு ராகுல் காந்தி தான் நேற்று பிரதமர் மோடி பதவி ஏற்கிறாரு. 240 சீட்டுங்கிறது நம்ம நாட்டில் அதிகமான சீட்டு. இவன் வெறும் 99 சீட்டு இவங்க வச்சிருக்கிறாங்க. அதை வச்சுட்டு அவர் பதவி ஏற்கும் போது அரசியலமைப்பு சட்டத்தை சின்ன புத்தகத்தை கையில் எடுத்து காட்டுறாரு. அரசியலமைப்பு சட்டத்தை பற்றி பேசுவதற்கு காங்கிரஸ் கட்சிக்கு எந்த விதமான அருகதையும் கிடையாது. தொடர்ந்து அவங்க அதை அவமதிச்சுட்டு வர்றாங்க. உச்ச நீதிமன்ற தீர்ப்பு அரசியலமைப்பு சட்டம் சொன்ன போது அதை எதிர்த்து இவங்க சட்டத்தை திருத்தி இருக்கிறாங்க. 21 மாத காலம் நம்ம நாட்டுல அவசர நிலை பிரகடனத்தை வைத்திருக்கிறார்கள். இதனால பல லட்சம் பேருக்கு துன்பம் ஏற்பட்டிருக்கிறது. பல்லாயிரக்கணக்கான பேர் ஜெயில, லட்சக்கணக்கான பேர் ஜெயிலில் இருந்திருக்கிறாங்க. ஊடகங்கள் முழுவதும் இருட்டடிப்பு செய்யப்பட்டன. ஊடகத்தை நடத்துபவர்கள் பெரும் தொல்லைகளுக்கு உள்ளானார்கள். அதனால அவங்க சொன்னதை கேட்கறவங்க தான் செய்ய முடியும். அதனாலதான் அத்வானிக்கு ஒரு வார்த்தை சொன்னாரு, மற்ற எதிர்கட்சிகள் ஊடகங்கள் எல்லாம் வந்து வளைய சொன்ன போது அவர்கள் தவழ்ந்தார்கள் என்றார். When they were asked to bend, they crawled அப்படின்னாரு. வளைஞ்சு விடு அப்படின்னு சொன்னா இவன் கீழே படுத்துட்டான், ஊருக்கு தவழ்ந்து போனான். அந்த அளவுக்கு கொடுமைகளை அனுபவித்தார்கள். ஆனால் அதை எதிர்த்து நம்முடைய இயக்கம் தான் நின்றது.
ஆகவே நம்ம நாட்டில் அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்காக, மனித உரிமைகளை பாதுகாப்பதற்காக, ஊடக சுதந்திரத்தை பாதுகாப்பதற்காக ஒரு இயக்கம் வேலை செய்திருக்கிறது என்று சொன்னால் அந்த இயக்கம் RSS மற்றும் ஜனசங்கம் தான். துயரமான காலம், சுதந்திர இந்தியாவில் அரசியலமைப்பு சட்டம் செயலிழந்த காலம். அந்த காலத்தை ஏற்படுத்தி கொடுத்தவர்கள் காங்கிரஸ்காரர்கள். இது குறித்து தற்போதைய இளைஞர்கள், புதுசாக படித்து இப்போ வாக்களிக்கக்கூடியவர்கள் எல்லாம் இதை புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காகத்தான் நாம் இதை ஞாபகப்படுத்தி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு இது குறித்து நாடு முழுவதும் அந்தந்த மாவட்டங்கள்ல அந்தந்த பகுதிகளில் நாம் இது குறித்து பேசுகிறோம். இதை முடிச்சுட்டு கூட நம்முடைய மாவட்ட தலைவர் ரமேஷ் ஒரு கருத்தரங்கத்திற்கு ஏற்பாடு செய்திருக்கிறார். மக்களுக்கு இது தெரிய வேண்டும் என்பதற்காக இந்த பத்திரிகையாளர் சந்திப்பும் அதனால தான் நடந்துட்டு கொண்டு வருகிறது. ஆகவே இது குறித்து நம்முடைய பத்திரிகை நண்பர்கள்லாம் தகவல்களை எல்லோருக்கும் சொல்ல வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.